Tube Tamil வணக்கம். காலை நேர யாழ்ப்பாணம். இஸ்ரேலினுடைய படைகள் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஆயில் களஞ்சியம், அவர்களினுடைய தொலைக்காட்சி நிலையமாகிய அல் மெஸ்ட்ரியா ஆகியவற்றின் மீது விமானம் மூலம் குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் மூன்று பேர் மரணமடைந்து எண்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலானது ஹவுதி ஆயுததாரிகளினுடைய துறைமுக நகரமாகிய கோடிடா நகரத்தில் நடைபெற்றது. அல் மெஸ்ட்ரியா தொலைக்காட்சியும் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் எதற்காக இந்த தாக்குதலை நடத்தியது? கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ஹவுதி ஆயுததாரிகள் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தினார்கள். இவர்களுடைய ஆளில்லா விமானம் தாக்கியதில் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவினுடைய இதய பகுதியில் விழுந்து வெடித்த குண்டில் ஒருவர் மரணமடைந்து பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இனி பதவி விலக வேண்டும், அவருடைய இடத்தில் புதிய ஒருவர் போட்டியிட வேண்டும் என்று அடுத்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு அதிகாரிகள் ஒன்றாக இணைந்து ஜோ பைடனை பதவி விலகி இளைய ஒருவருக்கு வழிவிட்டு கொடுக்கும்படி கேட்டிருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. எலிசபெத் வாரன், டெமோக்ராட் கட்சியினுடைய முக்கியமான செனட்டர், ஜோ பைடன் விலகுவார் என்கின்ற நம்பிக்கை அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கின்றார். எதிர்வரும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அளவில் நடைபெற இருக்கின்ற டெமோக்ராட் கட்சியினுடைய கட்சி மாநாட்டில் அதிபர் வேட்பாளர் யார் என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதற்கான மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டில் ஜோ பைடனுடைய விலகலும் புதிய ஒருவருடைய வரவும் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இதில் பல சிக்கல்கள் இருக்கின்றது. முதலாவது, அடுத்த வேட்பாளர் யார் என்பதற்கு ஐந்து பேர்களுடைய பெயர்கள் இருக்கின்றன. கமலா ஹாரிஸ் முன்னணியில் இருக்கின்றார். இரகசிய வாக்களிப்பு ஒன்றின் மூலம் இவர் தெரிவு செய்யப்படுவார். இதற்கான பேரம் பேசல்கள் பின்னணியில் ஆரம்பித்து விட்டன. இரண்டாவதாக, தேர்தலுக்காக இதுவரை ஜோ பைடன் சேர்த்திருக்கின்ற பணம் தொண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இந்த பணத்தை எப்படி கைமாற்றுவது என்பது அடுத்த சிக்கலாக இருக்கின்றது. மூன்றாவது பெரிய பிரச்சனை, புதிதாக வருகின்றவர் உடனடியாக தன்னுடைய தேர்தல் வியூகத்தை முன்னெடுத்து எப்படி கொண்டு நடத்தப் போகின்றார். இதற்கிடையில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் அவருடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸும் இணைந்து நேற்று நாடளாவிய சூறாவளி சுற்று பிரயாணத்தை ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களுடைய விளம்பரங்களை பார்க்கின்ற பொழுது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய பலவீனமான இடங்களை குறிவைத்து அதை அடிப்பதற்கான விளம்பரங்களை ரிப்பப்ளிக்கன் கட்சி ஆரம்பித்திருக்கின்றது. இது ஜோ பைடனுக்கு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இந்த அளவு விவகாரங்களையும் சமாளித்து புதிய ஒருவர் எழுந்து வருவதற்கான காலமும் ஒரு ஜூட்டர்னும் ஏற்படுமா என்பது காத்திருப்பாக இருக்கின்றது. இது இன்றைய அமெரிக்க, இஸ்ரேல், மத்திய கிழக்கு செய்திகளில் முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற இலங்கை பத்திரிகைகளிலே ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க வாய்ப்பு என்று பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்றும் காமினி வெலபோட எம்பி தெரிவித்ததாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. விஜயதாச அமைச்சு பதவியை பறிக்க திட்டம், உக்கிரமடையும் ரணில் விஜயதாச மோதல் என்று தலைப்பு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழு புதன்கிழமை கூடுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அடுத்த வாரம் வெளியாகும். தமிழ் பொது வேட்பாளர் யார் திங்களன்று ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. யாழை சேர்ந்த பெண்மணி ஒருவர் உட்பட ஐவர் கொழும்பில் கைது, மோசடி என்று கூறப்படுகின்றது. அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்கம் மீண்டும் திங்கள் போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் தேர்தலை குழப்பும் நடவடிக்கையா என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கேட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலை பின்போடுவது தமிழ் மக்களுக்கு நல்லது என்று சி வி விக்னேஸ்வரன் எம்பி அவர்கள் கேட்டிருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. கடந்த ஆண்டில் நாற்பது சிறுவர்கள் எச் I V தொற்றால் பாதிப்பு என்று இன்னொரு அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலின் பொழுது பாரபட்சமின்றி செயற்படுங்கள் என்று அரச அதிகாரிகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு கேட்டிருக்கின்றது. மூளாய் வைத்தியசாலையில் நகை பணம் திருட்டு, வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என கோரி கையெழுத்து வேலை திட்டம் மன்னாரில் ஆரம்பம். சிறுபோகத்தில் இழந்த விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு வழங்கும்படி கோரிக்கை. இவை இன்று வெளியாகி இருக்கும் யாழ் பத்திரிகையின் முக்கிய செய்தியின் தலைப்புகளாகும். இணைந்திருங்கள். தொடர்ந்து பல சூடான செய்திகளை புதிய இடத்தில் புதிய களங்களில் உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கின்றோம். உங்களுடைய ஆர்வத்தை அதிகரிக்கவும் செய்திகளை சிறந்த முறையில் கேட்கவும் ஏற்ற வகையில் நாம் தொழில்பட்டு கொண்டு இருக்கின்றோம் என்பதையும் அன்புடன் உங்களுக்கு காலை வணக்கங்களாக கூறி, இன்று காலை வீதியில் நடந்து வருகின்ற பொழுது பரோட்டா தட்டி கொண்டிருந்த தொழிலாளி ஒருவர் கூறுகின்ற பொழுது, பொருட்களினுடைய விலைகள் குறையும் என்று பத்திரிகைகளில் செய்தி வந்தது, இன்னமும் குறையவில்லை, அடித்தட்டு மக்களினால் வாழ முடியவில்லை, எப்பொழுது விலைகள் குறையும் என்று கேட்டார். இப்படியான ஒரு ஆதங்கம் அலையாக சென்று கொண்டிருக்கின்றது. அதேவேளை இளைஞர்கள் உற்சாகமாக செயற்படுகின்றார்களா என்பதையும் பார்க்கல் வேண்டும். இளைஞர்கள் காலை நேரம் உறக்கத்தில் இருந்து எழும்பி உடனடியாக தங்களுடைய பணிகளை முன்னெடுப்பதன் மூலமாக நாட்டை காப்பாற்ற முடியும் என்று காலை நடை நடந்து கொண்டிருக்கின்ற இளைஞர் ஒருவர் நம்மிடம் கூறினார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.